இன்று காலை அப்போஸ்தலர் இருபதாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து நான் உங்களோடு பேச போகிறேன். அதிலே ஆண்டவர் தமது சபையை குறித்து வெளிப்படுத்துகிறார். தேவன் தமது சுய இரத்தத்தினாலே சபையை விலைக்கு வாங்கியிருக்கிறார். ஆகவே தேவனுடைய சபை இந்த கல்லின் மேல் கட்டப்பட்டிருக்கிறபடியினால் பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. எந்நாளும் அதன் மீது ஜீவன் இருக்கிறது. ஆண்டவர் சொன்னார், நான் உங்களுக்கு ஜீவன் உண்டாக இந்த உலகத்தில் வந்திருக்கிறேன். அந்த ஜீவன் பரிபூர்ணப்படும். நானே ஜீவன், நானே உயிர்த்தெழுதல். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். அதுதான் ஆண்டவருடைய சபைக்கு ஆண்டவர் கொடுத்த அதிகாரம். ஒவ்வொரு முறையும் வந்து ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது ஜீவன் உள்ளவராக தம் இரத்தத்தை நம் மீது ஊற்றி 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 நம்மை பிழைக்க வைக்கும்படியாக இயேசு நமக்கு தோன்றுகிறார். நம்மை உயிரோடு எழுப்புகிறார். தைரியமாக இருங்கள். ஆண்டவர் அவருடைய சபைக்கு கொடுத்திருக்கும் அதிகாரம் என்ன? வேதத்திலே மத்தேயு பதினெட்டு பதினெட்டை வாசித்து பாருங்கள். அதிலே ஆண்டவர் சொல்லுகிறார், மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், இந்த பூமியிலே நீங்கள் எவைகளை கட்டுவீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கும். நீங்கள் பூமியிலே எவைகளை கட்ட அவிழ்ப்பீர்களோ அது பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்படும். பாருங்கள், சபையாக ஆண்டவருடைய ஆலயமாக நாம் இருக்கும் பொழுது நமக்கும் பரலோகத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்கிறது. ஆண்டவர் எங்கிருக்கிறார், அவரை எப்படி தேடுவேன், எங்கு கண்டுபிடிப்பேன் என்று நாம் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நம் பாவம் கழுவப்பட்டு அந்த இரத்தத்தினால் நாம் செத்த கிரியைகளற சுத்தமாகும் பொழுது சபையாக நாம் இணைந்து அவரோடு ஒரே சரீரமாக இருக்கிறோம். அவரோடு ஒரே சரீரமாக இருக்கிறோம். ஆகவே பரலோகத்தோடு நாம் எப்பொழுதும் இணைந்திருக்கிறோம். ஜீவனோடு நாம் எப்பொழுதும் இணைந்திருக்கிறோம். மத்தேயு பதினாறாம் அதிகாரம் பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ நான் உங்களுக்கு பரலோகத்துக்குரிய திறவுகோலை கொடுக்கிறேன். அந்த திறவுகோல் உங்கள் கையில் இருக்கிறது. ஆகவே எதை கட்டினாலும் பரலோகத்தில் கட்டப்படும், எதை அவிழ்த்தாலும் பரலோகத்தில் அது அவிழ்க்கப்படும். பரலோகத்துக்குரிய சகல பாக்கியமும் உங்கள் மீது இருக்கும். அது உங்களை இந்த உலகத்திலே பிழைக்க வைக்கும், சபையை பிழைக்க வைக்கும். அதற்காக தான் ஆண்டவர் சபையை தமது இரத்தத்தினால் விலைக்கு வாங்கி இருக்கிறார். நாம் அனாதைகளாக இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நம்மை அவர் விட்டு நீங்குவதில்லை. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, உன்னை பரலோகத்தோடு நான் இணைத்திருக்கிறேன். இந்த பூமியிலே நீ பரலோகத்துக்குரிய சகல பொக்கிஷங்களையும் பாக்கியங்களையும் அனுபவிப்பாய் என்று அவர் சொல்லுகிறார். மனம் கலங்காதிருங்கள். பரலோகத்திலே என்னென்ன பாக்கியங்கள் இருக்கிறது, எப்படி அது நமக்கு இந்த உலகத்திலே சபையாக ஜீவனை கொடுக்கிறது என்பதை இன்று காலை தியானிக்க போகிறோம். முதலாவது பரலோகத்தில் இருப்பது சந்தோஷம். அதற்காக எப்படி காத்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகத்தின் மக்கள் அங்கேயும் இங்கேயும் அலைந்து திரிகிறார்கள், இச்சையில் வாழ்கிறார்கள். எதற்காக? சந்தோஷம் பெறுவதற்காக. ஆனால் சந்தோஷத்தையா பெறுகிறார்கள்? ஒரு வினாடி அவர்கள் நினைக்கும் சந்தோஷம் வந்தாலும் மற்ற வினாடி அது மரணமாக மாறுகிறது. இந்த உலகத்துக்குரியவைகள் எல்லாம் விசுவாசத்தினால் உருவாகாத எதுவும் பாவம்தான். ஆகவே எதை அனுபவித்தாலும் பாவத்தின் சம்பளம் மரணம், மரணம், மரணம். ஆனால் இயேசுவின் இரத்தத்தினால் நாம் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிறபடியினால், அவருடைய இரத்தம் இன்னும் ஜீவனோடு நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறபடியினால் பரலோகத்துக்குரிய நிரந்தர சந்தோஷம் நம்மை நிரப்புகிறது. அந்த சந்தோஷத்தின் பெயர் என்ன? ரட்சிப்பின் சந்தோஷம். அதான் உயிருள்ள சபை. இந்த கிருபையை கர்த்தர் நம் மீது வைக்கிறார். அப்பொழுது பாருங்கள், யோவான் இருபது இருபத்தி மூன்றின் படி அப்படிப்பட்ட உயிருள்ள ஜீவனுள்ள ஆவியினால் நாம் நிரப்பப்பட்டிருக்கும் பொழுது நாம் யாரை மன்னிக்கிறோமோ கிறிஸ்து அவர்களை மன்னிக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அவர்களையும் சுத்திகரிக்கும்படியாக நம் மூலமாக கிரியை செய்கிறது. வேதம் கூறுகிறது, ஒன்று பேதுரு நான்கு எட்டிலே, அன்பு திரளான பாவங்களை மூடும். பாவிகளை பார்க்கும் பொழுது நாம் அவர்களை குற்றப்படுத்தும் ஆவியே நமக்குள் இருப்பதில்லை. அவர்கள் மீது அன்பு. என்னை ரட்சித்த ஆண்டவர் இவர்களையும் ரட்சிப்பார், இவரையும் குடியிலிருந்து விடுதலை செய்வார் என்ற ஒரு அன்பு நம் இருதயத்தை நிரப்புகிறது. எப்படி இயேசுவின் அன்பு நம்மை மறுரூபப்படுத்தினதோ, நம்மை தள்ளிவிடாமல் அவருடைய காயத்தினால் நம்மை அணைத்து நம் பாவத்தினால் உண்டான காயத்தை எப்படி ஆற்றி அவருடைய ரத்தம் நம் பாவங்களை நீக்கி சுத்திகரித்து பரிசுத்தமாக்கினதோ, அதே அன்பு நமக்குள்ளிருந்து பாய்ந்து செல்லுகிறது. அதே அன்பு. அந்த அன்பினால் நிறையும் பொழுது பிரியமானவர்களே, நீங்கள் எதை சொன்னாலும் கர்த்தர் அதை உறுதிப்படுத்துவார்.
இந்த அன்பு எப்படி வருகிறது? பாவ மன்னிப்பினால் வரும் சந்தோஷம். சந்தோஷம். அதுக்கு தான் நம்ம ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை கொடுத்து பரலோக சந்தோஷத்தினால், பாவி மனம் திரும்பின சந்தோஷத்தினால் நிரப்பி வைத்திருக்கிறார். அந்த சந்தோஷம் நமக்குள் இருக்கிறதா? இன்று காலை அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இயேசு நம் மீது பாடும் சந்தோஷம் இருக்கிறதா? இன்று காலை அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அந்த சந்தோஷம் இருந்தா யார் மீதும் கசப்பு இருக்காது, யாரையும் திட்ட மாட்டோம். தேவனுடைய அன்பு அந்த சந்தோஷத்தின் நிறைவினால் நமக்குள்ள இருந்து பாய்ந்து செல்கிறது. அவர்களை ரட்சிப்புக்கேற்ற சந்தோஷத்தினால் அவர்களையும் நிரப்பும்படியான அதிகாரம் நமக்குள் வருகிறது. That is a power to forgive sins. அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தர் இன்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபையை கொடுக்கிறார். நீங்க பேச வேண்டியது பேச வேண்டியது தான், சத்தியத்தை சொல்ல வேண்டியது சொல்ல வேண்டியது தான். ஆனால் எல்லாம் அன்பினால் உந்தப்படும். உங்களுக்குள் இருக்கும் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் உந்தப்படும். அதன் மூலமாக தேவனுடைய வல்லமை உங்கள் மீது இறங்கி உங்கள் மூலமாக வெளிப்படும். அந்த மக்கள் ரட்சிப்பின் ஆவியினால் நிரம்புவார்கள். நாம் மூலமாக தான் அத்தனை பேருக்கும் அவருடைய ரட்சிப்பை விளங்கச் செய்ய நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். சபையை தெரிந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்குள் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை எந்நாளும் வைப்பார். உங்கள் மூலமாக அந்த சந்தோஷம் பெருகும். அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக என் தந்தை ஒரு நாள் மிகவும் சோர்வுற்றிருந்த பொழுது பரிசுத்த ஆவியானவர் அவரை பரலோகத்திலே இயேசுவின் சிங்காசனத்தின் அருகிற்கு கொண்டு போனார். ஆண்டவர் சொன்னார், இது என் பிள்ளைகளுடைய ஜெபம், அவைகள் தூப வர்க்கமாக எனக்கு வருகிறது, ஒளியாக வருகிறது. அதன் பிறகு இயேசுவின் மகிமை அவருக்குள் இருந்த அந்த ஒளி கதிர்களோடு இணைவதை என் தந்தை கண்டார். அப்பொழுது இயேசு சொன்னார், இப்பொழுது என் பிள்ளைகள் என் பிரசன்னத்தை உணர்வார்கள். Now my children will feel my presence. எனக்கு அருமையானவர்களே, நாம் அனாதைகள் அல்ல. நம்முடைய ஜெபத்தின் மூலமாக பரலோகத்தோடு நாம் இணைகிறோம். இரண்டு பேர் ஒருமனப்பட்டால் போதும், பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவினால் அது அவர்களுக்கு உண்டாகும், அது ஆகும். ஜெபம் நம்மிடமிருந்து போகிறது, அவரிடமிருந்து அக்கினியாக பதில் வருகிறது. அப்பொழுது என்ன நடக்கிறதாம்? வெளிப்படுத்தின விசேஷம் எட்டு மூன்றிலிருந்து ஐந்து வரைக்கும் நீங்கள் வாசிக்கும் பொழுது, நம்முடைய ஜெபம் போய் இயேசுவின் இரத்தத்தோடு இணையும் பொழுது அக்கினியாக மாறுகிறது. அந்த அக்கினியை எடுத்து அந்த தேவதூதன் கீழே எறிகிறான், பூமியின் மீது எறிகிறான். அப்பொழுது சில காரியங்கள் நடைபெறுகிறது. முதலாவது இடி முழக்கம். இந்த இடி முழக்கம் எப்பொழுது வந்தது? இயேசு ஞானஸ்நானம் பெற்று தேவனுடைய ஊழியத்திற்கென்று தன்னை ஒப்பு கொடுத்த பொழுது வானத்தில் ஒரு சத்தம் உண்டாயிற்று. என்ன சத்தம்? இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன். ஒவ்வொரு முறை இயேசு பதில் தரும் பொழுது அதை தான் சொல்லுவார். நம்ம பிரச்சனையை குறித்து வந்து பேச மாட்டார். அவரிடம் இருந்து வரும் முதல் பதில் என்ன? நீ என் நேசகுமாரத்தி, நீ என் நேசகுமாரன், உன்னில் பிரியமாயிருக்கிறேன். பிசாசு செய்வதை ஆண்டவர் ஒரு நாளும் மகிமைப்படுத்த மாட்டார். நம்ம தான் பிசாசு இப்படி பண்ணிட்டான் சாமி, அந்த பொல்லாத மனிதன் இப்படி பண்ணிட்டான் சாமின்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். அது நியூசன்ஸாக ஆண்டவருக்கு செல்லுகிறது. ஆனால் அவைகள் மத்தியிலே நாம் ஆண்டவருடைய சந்தோஷத்தினால் நிரம்பி முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கும் பொழுது, நம்முடைய ஜெபம் அதன் பிறகு போகும் பொழுது ஆண்டவருடைய பதில் என்ன வருகிறது? நீ என் நேசகுமாரன், உன்னில் பிரியமாயிருக்கிறேன். என் நேசகுமாரத்தி, உன்னில் பிரியமாயிருக்கிறேன். ஜனங்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், I love you my son. நான் உன் மீது அன்பு வைத்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். ஆதியாகமம் இருபத்தி இரண்டு பதினேழிலே அவர் சொல்கிறார், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிறேன், அது உங்கள் வாழ்க்கையில இன்று முதல் பெருக போகிறது. இதுதான் ஆண்டவனுடைய விருப்பம். தைரியமாக இருங்கள். அப்பொழுது இந்த இடி முழக்கத்திற்கு பிறகு ஒரு மின்னல் வருகிறதாம். இந்த மின்னல் எதை குறிக்கிறது? லூக்கா பத்து பதினெட்டை வாசித்து பாருங்கள். இயேசு சொல்கிறார், வானத்திலிருந்து சாத்தான் மின்னலை போல விழுந்தான். வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரண்டு பத்து பதினொன்றை வாசித்து பாருங்கள். அதிலே நம்மை குறித்து பரலோகத்திலே உட்கார்ந்து கொண்டு பிசாசு குறை கூறிக்கொண்டே இருக்கிறான். He is accusing the brethren. அதனால்தான் ஜனங்கள் சில வேளைகளில் உங்களை சுற்றிலும் அநியாயமாக உங்களை குறித்து குறை கூறுகிறார்கள், பழி சொல்லுகிறார்கள். இதெல்லாம் பிசாசு. ஆனால் பாருங்கள், இந்த பொல்லாத பிசாசை கீழே தள்ளுவது எது? இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் வரும் ஜெபம். அதை செய்யும் பொழுது இயேசுவின் ரத்தம் உங்களை மீட்ட இயேசுவின் ரத்தம் உங்களுக்காக பரிந்து பேசும் இயேசுவின் ரத்தம் இந்த ஜெபத்தோடு இணையும் பொழுது அது அக்கினியாக மாறுகிறது அல்லவா? அந்த அக்கினி இந்த சாத்தானை கீழே மின்னலை போல தள்ளுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறார். அதில் மகிழுங்கள். பிசாசை கனம் பண்ணாதிருங்கள். இயேசு சிலுவையில் பிசாசை வென்றிருக்கிறார். அவனை வெளியரங்கமான கோலமாக்கி அவனை வெறுமையாக்கி இருக்கிறார். இயேசு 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 என்றே நாம் சொல்லுவோம். பிசாசுக்கு மகிமையை செலுத்தாதிருப்போம். Let's not give any glory to the devil. He is finished.
நாம் ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரம்பி, எனக்கு ஆண்டவர் என் நேசகுமாரன் என்ற பெயரை கொடுத்து விட்டார், நேசகுமாரத்தி என்ற பெயரை கொடுத்து விட்டார்னு ஜெபம் பண்ணுங்க. அப்பொழுது உங்கள் ஜெபம் தூப வர்க்கமாக செல்லும். அது சாத்தானை கீழே தள்ளும். அவன் விழும்போது பெரிய சத்தத்தோட விழுவான், தட்டால்னு விழுவான். உங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போம். ஒவ்வொரு பிரச்சனையும் தட்டால்னு இன்று முதல் விழப்போகிறது. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் ஒன்றும் நிற்பதில்லை. எந்த திசையிலிருந்து வந்தாலும் ஏழு திசையில் ஓடுவார். ஈசாக்கோடு அபிமெலேக்கு வந்து உடன்படிக்கை பண்ணினான். அதே ஈசாக்கை கொஞ்ச நாளைக்கு முன்னால அவன் துரத்தி விட்டான். அவனுடைய கிணறுகளை எல்லாம் அவனுடைய ஆட்கள் மூடி போட்டார்கள். ஈசாக்கு சண்டை போட்டானா? ஆண்டவரே இந்த அபிமெலேக்கு கொல்லுன்னு ஜெபம் பண்ணினானா? இல்லை. என்னை காப்பாற்றுன்னு ஜெபம் பண்ணினானா? இல்லை. அவன் என்ன செஞ்சான்? இன்னும் கிணறுகளை தோண்டினான். நாமும் ரட்சிப்பின் கிணறை தோண்டிக் கொண்டே இருப்போம். ரட்சிப்பின் கிணறை தோண்டிக் கொண்டே இருப்போம். ரட்சிப்பின் கிணறை தோண்டிக் கொண்டே இருப்போம். ரட்சிப்பை அறிவித்துக் கொண்டே இருப்போம். இயேசுவின் ரட்சிப்பை அறிவித்துக் கொண்டே இருப்போம். மற்றவர்கள் செய்ய வேண்டியதை அவர்கள் செய்கிறார்கள். பிசாசு செய்ய வேண்டியதை அவன் செய்கிறான். Why should you bother? உங்க வேலை என்ன? பிசாசின் மக்களை போய் சண்டை போடுறதா நம்ம வேலை இல்லை. இயேசுவை குறித்த ரட்சிப்பின் செய்தியை எல்லாருக்கும் சொல்லுவோம். அதான் கிணற தோன்றது. அவன் தோண்டும் பொழுதெல்லாம் தண்ணீர், தோண்டும் பொழுதெல்லாம் தண்ணீர். அபிமெலேக்கு தோண்டும் பொழுதெல்லாம் தண்ணீர் இல்லை. அதுதான் இயேசுவை விரோதிப்பவர்களுக்கு நடக்கும் காரியம். அவங்களும் தோண்டி தோண்டி பார்ப்பாங்க, தண்ணீரே வராது. ஏன்னா ஜீவ தண்ணீர் இயேசுவினிடம் மட்டும்தான் இருக்கிறது. ஜீவ வசனம் இயேசுவினிடம் மட்டும்தான் இருக்கிறது. அதை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அனாதைகள் அல்ல. அவன் பாட்டுக்கு ஈசாக்கு அவன் வேலையை செஞ்சுக்கிட்டே இருந்தான். அவன் எதிரி ஓடி வந்தான். ராஜா ஓடி வந்தான். அவனை அழிக்க முயன்றது ராஜா. ஒரு செகண்ட்ல அவனை அழிச்சிருக்கலாம். அவன் ஓடி வந்து சொல்லுகிறான், ஈசாக்கே எங்களோடு உடன்படிக்கை பண்ணு, நீர் எங்களை அழித்து விடாதபடிக்கு எங்களோடு உடன்படிக்கை பண்ணு. எவ்வளவு பெரிய சாட்சி, எவ்வளவு பெரிய சாட்சி. உங்களுக்கு சத்துருக்களே இருப்பதில்லை. ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரம்பி இருக்கும் பொழுது ஒரு சத்துருவும் உங்களுக்கு இருப்பதில்லை. அத்தனை பேரும் உங்களுக்கு சிநேகிதர்களாக மாறுவார்கள், சுவிசேஷத்திற்கு ஆதரவாக மாறுவார்கள். இதற்கு ஒரே காரணம் இயேசுவின் ரட்சிப்பின் சந்தோஷம். கர்த்தருடைய ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஊற்ற வேண்டும். அதற்கு தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்யும் பொழுது ஒன்று கொரிந்தியர் ஆறு பதினேழின் படி கர்த்தரோடு இசைந்திருக்கிறவன் அவரோடு ஒரே ஆவியாயிருக்கிறான். இங்கிருந்து நாம் பரலோகத்தோடு இணைவது மட்டுமல்ல, பரலோகமும் நாமும் ஒன்றாக இணைந்து விடுகிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு இணைந்து விடுகிறார். ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழு பதினெட்டின் படி நம்முடைய ஆவியை அவர் விடுதலை செய்து அவருடைய ஆவியோடு இணைக்கிறார். நாம் தேவ சாயலை பெறுகிறோம், இயேசுவின் சாயலை பெறுகிறோம், இயேசுவை போல மாறுகிறோம். இயேசுவை போல மாறும் பொழுது என்ன நடக்கிறது? அவருடைய சிந்தையெல்லாம் நமக்கு வருகிறது. ரோமர் எட்டு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு கிறிஸ்துவின் சிந்தை, கிறிஸ்துவின் தீர்மானம் நமக்குள் வருகிறது. எபிரேயர் நான்கு மூன்றின் படி உலக தோற்றத்திற்கு முன்னதாகவே பூமியில் என்ன நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். நம்முடைய ஆவியும் இயேசுவின் ஆவியும் இணையும் பொழுது ஆண்டவர் என்னென்ன தீர்மானம் பண்ணி நம்முடைய வாழ்வில் வைத்திருக்கிறாரோ அத்தனையும் பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்துவார். என்ன படிக்க வேண்டும், என்ன வேலை செய்ய வேண்டும், பிள்ளைக்கு யாரை திருமணம் செய்து வைக்க வேண்டும், வேலையிலே உயர என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும், யாரை எப்படி ரட்சிப்புக்குள் நடத்த வேண்டும், எல்லாத்தையும் ஆண்டவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அவர் காட்டுகிறபடி, அவர் சொல்லுகிறபடி நாம் செய்தால் தண்ணீரெல்லாம் திராட்சை ரசமாக மாறும். அத்தனையும் இனிமையான திராட்சை ரசமாக மாறும். அவருடைய ஆவியோடு இணைந்திருக்கும் கிருபை தருகிறார். இன்றையிலிருந்து அதிகமாக அதை அனுபவிக்கப் போகிறோம். இப்பொழுதும் அந்த கிருபையை கர்த்தர் நிறைவாய் நமக்கு தருவார். நாம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஏசப்பா, இந்த ரட்சிப்பின் சந்தோஷத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுவோமா? எல்லாரும் வாயை திறந்து, உள்ளத்தை திறந்து மனதார ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். உமது ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களுக்காக மன்றாடி கொண்டிருக்கிற தயவுக்காக நன்றி ஏசப்பா. எங்கள் செத்த கிரியைகளை சுத்திகரித்து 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 எங்களை ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் நிரப்பிக் கொண்டிருக்கிறதற்காக உமது ரத்தத்திற்காக உமக்கு நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எல்லாரும் இயேசுவின் ரத்தத்தை கொண்டாடுவோம், அவருடைய ரத்தத்தை கொண்டாடுவோம். ஹல்லேலூயா. நமக்குள் இருந்து நமக்காக பரிந்து பேசும் இயேசுவின் ரத்தம் நம் ஜெபத்தோடு இணைந்து அக்னியாக வந்து பிசாசை தள்ளும் ரத்தம், நம் ஜெபங்களுக்கு பதிலை கொடுக்கும் ரத்தம், வாசல்களை திறந்து தேவ சித்தத்தை அறியும்படி செய்யும் ரத்தம். ஆண்டவனுக்கு நன்றி சொல்லுவோமா? ரட்சிப்பின் சந்தோஷத்திற்காக ஆண்டவரை பாடி மகிழுவோம், பாடி மகிழுவோம், பாடி மகிழுவோம். அப்பா, எல்லார் துக்கத்தையும் எடுத்து போடும் சுவாமி, பயங்களை எடுத்து போடும் சுவாமி. உமது ரட்சிப்பின் சந்தோஷத்தினால் ஒவ்வொருவரையும் நிரப்பும் சுவாமி, அவர்களை சுகமாக்கும் சுவாமி, அவர்களை பலப்படுத்தும் சுவாமி. அவர்களுக்கு திறந்த வாசலை தாரும் ஏசப்பா, உயர்வை தாரும் ஏசப்பா. அத்தனையிலும் உமது முகத்தை கண்டு செழிக்கும்படி அருள் புரியும் ராஜா. உமது மகிமை இறங்குவதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமென்.